Hello friends, welcome to lifestyle with Mageshwari. இன்றைக்கி நம்ம சேனலில் நிறைய பேருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். யூடியூப்லேயும் சரி இன்ஸ்டாலையும் சரி அதிகமாக பார்த்துருக்க மாட்டீங்க. இது கிராமத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டில் காய்கறி இல்லாத டைமில் இந்த ரைஸ் தான் செய்வாங்க. இது பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒன்னா ஊத்தி பொங்கின ரைஸ்ன்னு சொல்லுவாங்க. 90s கிட்ஸில் கிராமத்தில் இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சாப்பிட்ருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். 2K kids சாப்பிட்ருக்கீங்களான்னு தெரியல. சாப்பிடாம இருந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். பிரியாணிலாம் என்னங்க, அதெல்லாம் தோத்தே போயிடும், அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். இது கூட சைட் டிஷ்ஷே தேவையில்லை, ஒரே ஒரு அப்பளம் மட்டும். அதை நீங்கள் சுட்ட அப்பளமாகவும் செஞ்சு சாப்பிட்லாம், இல்லை எண்ணெயில் வறுத்தும் இந்த அப்பளத்தை நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். அது எப்படி செய்யறதுன்றதை பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிராமத்து ஸ்பெஷல் ரெசிபி ஒன்னா ஊத்தி பொங்கின ரைஸ் எப்படி செய்யுதுன்றதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு எலும்பிச்சப்பழ சைஸ் புளியை ஊற வச்சுருங்க. ஒரு வெங்காயத்தை சிறுவாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க, நல்லா பெரிய வெங்காயமாக. அதே மாதிரி தக்காளி, ஒரே ஒரு தக்காளி சிறுவாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. ஒரு முழு பூண்டை தோல் நீக்கி அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து மண் சட்டியில் செய்யுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மண் சட்டியில் இதை அடுப்பில் செய்வாங்க, அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். அடுப்பு இல்லைன்னா பரவாயில்ல, மண் சட்டி எல்லார் வீட்லேயும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைங்கன்னா நீங்கள் குக்கரில் கூட இதை செஞ்சுக்கலாம். மண் சட்டியில் எண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் சேர்த்துட்டு கடுகு ஜீரகத்தை சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா நம்ம கடுகு ஜீரகம் சேர்த்து அது பொரிஞ்சதுக்கு அப்புறமா இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பை இதில் சேர்த்துடலாம். கடலைப்பருப்பும் உளுத்தம் பருப்பும் நல்லா கலர் மாறி வர அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணுவோம். இது கலர் மாறி வந்ததுக்கப்புறமா நம்ம இதில் காரத்துக்கு உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் காஞ்ச மிளகாவை கிள்ளி எடுத்து வச்சுக்கோங்க. அதை இப்போ நம்ம சேர்த்துக்க போகிறோம். காஞ்ச மிளகாய் நான் எத்தனை சேர்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா 5 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். மிளகா ஒவ்வொரு மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். நீங்கள் உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ, காரத்துக்கு வேறு எதுவுமே நம்ம சேர்க்க போகிறது கிடையாது, இந்த காஞ்ச மிளகா மட்டும்தான். அதனால் காரத்துக்கு தேவையான அளவுக்கு காஞ்ச மிளகா கிள்னதை சேர்த்துக்கோங்க. இப்போ முழு பூண்டை நான் தோல் நீக்கி வச்சுருந்தேன். அது ஒரு 10 பல் அளவுக்கு பூண்டை இப்போ நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துட்றேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெங்காயத்தை நான் சிறுவாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா கலர் மாறுற அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம்.
வெங்காயம் பார்த்தாலே தெரியும் நல்லா கலர் மாறி இருக்கும். இப்போ நல்லா கலர் மாறினதுக்கப்புறமா நம்ம ஒரே ஒரு தக்காளியை சிறுவை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நம்ம மஞ்சத்தூளை இதில் சேர்த்துக்கலாம். இந்த ரைஸ்க்கு தேவையான அளவுக்கு நான் உப்பையும் சேர்த்துட்டு தக்காளி நல்லா வதங்கிறதுக்காக, வெங்காயம் தக்காளி இன்னும் நல்லா வதங்கிறதுக்காக இந்த டைமில் நான் எப்பயுமே உப்பு சேர்த்துருவேன். உப்பையும் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு நம்ம ஒரு எலும்பிச்சப்பழ சைஸ்க்கு புளியை ஊற வச்சு அதை வடிகட்டி அந்த தண்ணியை எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ நான் அளவுக்கு எடுத்துக்கிறேன். ஒரு டம்ளர் நீங்கள் அரிசி எடுத்தீங்கன்னா நார்மலாக புழுங்கல் அரிசி, அதுக்கு ஒரு 3 டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி வைக்கணும். அரிசியை புழுங்கல் அரிசி வீட்டில் நார்மலாக செய்கிற அரிசி தான், அது வந்து அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி, இதுதான் அளவு. அந்த அளவுலேயே தான் நம்ம புளி தண்ணியோடைய அளவையும் சேர்த்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டேன். தண்ணி கொதிக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இது நீங்கள் பச்சரிசிலையும் செய்யலாம். பச்சரிசியில் செய்கிறீங்கன்னா ஒரு டம்ளர் பச்சரிசிக்கு 2 டம்ளர் அளவுக்கு தான் தண்ணி வைக்கணும். புழுங்கல் அரிசியில் செஞ்சால் ஒரு டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். இதுதான் தண்ணியோடைய அளவு. தண்ணி சேர்த்து நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா இப்போ நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். கிராமத்தில் பார்த்தீங்கன்னா 90s கிட்ஸ்லாம் சொல்கிறேன், பொம்பளை பசங்க லீவ் நாளில் உங்கள் வீட்டிலேருந்து நீ அரிசி எடுத்துகிட்டு வா, வெங்காயம் எடுத்துகிட்டு வா, தக்காளி எடுத்துகிட்டு வான்ட்டு அவங்கவுங்க வீட்டிலேருந்து ஒவ்வொரு பொருளும் எடுத்துகிட்டு வந்துட்டு தோட்டத்தில் அடுப்பு பற்ற வச்சு அதில் இந்த ரைஸ் செய்வாங்க. அதுவும் அந்த மண்பானையில் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த அடுப்பில் வந்து அப்பளத்தை சுட்டு இந்த ரைஸ் கூட சாப்பிட்றப்போ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட சாப்பிட்றப்ப வீட்லேயும் சரி, காய்கறி இல்லாதப்போ இந்த ரைஸ் தான் செய்வாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை நீங்கள் சாப்பிடாம இருந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு முறை இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் அடுப்பில் சமைக்கிறப்ப ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அடுப்பு இல்லாதப்போ நம்ம கேஸில் செய்கிறோம், அது பானையிலையாவது செஞ்சால் அந்த டேஸ்ட்டை கொடுக்கும். கண்டிப்பாக உங்கள் எல்லார் வீட்லேயுமே மீன் குழம்பு வைக்கிறதுக்காக நம்ம வந்து இந்த மாதிரி மண்பானை வச்சுருப்போம். அதில் நீங்கள் சமைச்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அரிசி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஹையில் வச்சுக்கோங்க. முக்கால்வாசி அளவுக்கு ரைஸ் வெந்ததுக்கப்புறமா அடுப்பை ஃபுல்லாகவே சிம் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு 10 நிமிஷம் அதை அப்படியே தம்மில் வச்சிங்கன்னா அட்டகாசமான டேஸ்ட்டில் ஒன்னா ஊத்தி பொங்கின ரைஸ் கிராமத்து ஸ்டைலில் ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஹையில் வச்சுருந்தோம். ரைஸு முக்கால்வாசி அளவுக்கு வெந்து ரெடி ஆயிருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அடுப்பை ஃபுல்லாகவே மீடியமில் வச்சுருங்க. மீடியமில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இதை தட்டு போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. நல்லா கவர் பண்ணிவிட்டு இதை நல்லா கவர் பண்ணி இது தம்மில் ஒரு 10 நிமிஷம் நம்ம வைக்க போகிறோம். அடுப்பை ஃபுல்லாக சிம் பண்ணிவிடுங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணால் அட்டகாசமான டேஸ்ட்டில் ஒன்னா ஊத்தி பொங்கின ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இது ஒன்னா ஊத்தி பொங்கின ரைஸ்னு சொல்லுவாங்க, கூட்டாஞ்சோறுன்னு சொல்லுவாங்க. அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் முருங்கைக்கீரை இருக்கும் மரத்தில், அதை பறிச்சுட்டு வந்து முக்கால்வாசி வெந்ததுக்கப்புறம் அந்த முருங்கைக்கீரை கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டு நல்லா கலந்து விட்டு தம்மில் வைப்பாங்க. அந்த முருங்கைக்கீரை அந்த 10 நிமிஷத்தில் வெந்துடும். அது இன்னமும் வாசனையோட டேஸ்ட்டும் இருக்கும். நீங்கள் அப்படியும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லை முருங்கைக்கீரை இல்லைனாலும் இப்படியும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஒன்னா ஊத்தி பொங்கின ரைஸ் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடியே இதை நான் சாப்பிட்டு இருக்கேன் அப்படின்றவங்க இந்த வீடியோவை பார்த்துருந்தீங்கன்னா இதோடைய டேஸ்ட் எப்படி இருக்குன்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைஃப் ஸ்டைல் வித் மகேஸ்வரியை சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் டெய்லி போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும்.